Welcome to our YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபஸ்ட் prize செகண்ட் prize சனிக்கிழமை எந்த மாவட்டம் வாங்கியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்தவோ முறைப்படுத்தவோ இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கார்மியா கேஆர் சிக்ஸ் டபுள் த்ரீ எண்பது லட்சத்துக்கான முதல் பரிசு எந்த மாவட்டம் WINNER வெற்றி பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மலப்புரம் டிஸ்ட்ரிக்கு. இதில் K Muralidharan agent code M two zero eight one இந்த ஏஜென்சி தான் வின் பண்ணியிருக்கு. எந்த நம்பர் வின் பண்ணியிருக்கு எண்பது லட்சத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா K R six seven four seven nine three K R ஆறு ஏழு நாலு ஏழு ஒம்பது மூணு இந்த நம்பர் தான் எண்பது லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. அடுத்து செகண்ட் prize அஞ்சு லட்சத்தை எந்த நம்பர் வின் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா K T one two double seven zero four K T ஒன்று ரெண்டு ஏழு ஏழு ஜீரோ நாலு இந்த நம்பர் தான் செகண்ட் prize அஞ்சு லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. இது எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா கோட்டயம் மாவட்டம் வைக்கம் வைக்கம்ல இருக்க கோத்தநல்லூரில் இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க செகண்ட் prize அஞ்சு லட்சத்தை. ஓகே, இன்றைக்கி முதல் பரிசு மலப்புரம், செகண்ட் prize கோட்டயம் டிஸ்ட்ரிக், இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக் தான் வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு அப்டேட் இருந்தால் சொல்கிறேன். என்னோடய அடுத்த வீடியோவில் சீரியல் நம்பர் சீரியல் நம்பர் எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி சொல்லலான்ட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.